சென்னை கொளத்தூர் பாலாஜி நகர் பிரதான சாலை வழியாக நடைப்பயிற்சி சென்று கொண்டிருக்கிறேன். நேற்று ஒரு இடம் தேடி போனேன். ஆனால் அது அந்த இடம் போக முடியவில்லை. விடாமுயற்சி என்று எப்படியாவது அந்த இடம் சேர்ந்து விட வேண்டும். அது பிரகாஷ் நகர்தான். சமீபத்தில் தான் அங்கே ஒரு சடங்குக்காக சென்று வந்தேன். அப்பொழுது போகும் வழியில் சில கோயில்களை பார்த்தேன். அது மேப்பில் கிடைத்தது, வரைபடத்தில். இப்பொழுது அதையும் தேடி பிடித்து விடலாம் என்ற எண்ணத்தில்தான் சென்று கொண்டிருக்கிறேன். தேடுதல் தான் மனிதனுக்கு தேடுதல் எப்பொழுதுமே உண்டு. அமெரிக்காவை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக கொலம்பஸ் போனார், இந்தியாவை கண்டுபிடிப்பதற்காக. கடைசியாக அவர் சேர்ந்த இடம் அமெரிக்கா. அதுபோல வாஸ்கோடகமா, அவருக்கு ஒரு நல்ல நம்பிக்கை கிடைத்தது. அவர் ஒரு இடம் தேடி சென்றார். அவருக்கு நல்ல நம்பிக்கை கிடைத்ததனால் நன்னம்பிக்கை முனை என்று சொல்வார்கள். அப்படித்தான் அவர் கிடைத்தது. சிலருக்கு தன்னை தேடுதல், நான் யார் என்று அறிந்து கொள்ளக்கூடிய தேடுதல். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேடுதல் உண்டு. அந்த தேடுதல் தான் என்று எனக்கு எதை தேடி போகிறேன் என்றால் ஒரு கோயிலை நோக்கி. அது என்ன விதமான கோயில் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நேற்று நாகாத்தம்மன் என்ற கோயில் வரை சென்று திரும்பி வந்தேன். விடாமுயற்சி தான். எப்பொழுதுமே விடாமுயற்சி நமக்கு வெற்றி கிடைக்கும். அந்த வகையில்தான் போய்க் கொண்டிருக்கிறேன். பொன்னியம்மன் மேடு, இந்த சாலை நேராக சென்றால் சுமார் ஒரு இரண்டு கிலோமீட்டர் அல்லது மூன்று கிலோமீட்டர் சென்றால் பொன்னியம்மன் மேடு சென்று விடலாம். ஒருமுறை நான் சென்று வந்தேன், நடந்தே சென்று வந்தேன். அதுபோல இன்றும் அந்த தேடுதல் தான். அது வேறு வழியாக வந்தேன், இப்பொழுது வேறு வழியாக செல்கிறேன்.
அந்த இடம் எப்படியும் சேர்ந்து விடுவேன். இது ஒரு பெரிய சாலை. இங்கே தான் நாகாத்தம்மன் கோயில் இருக்குது. ஏதோ வாழைத்தோப்பு என்ற ஒரு இடம் நேற்று சொன்னார்கள். அந்த இடம்தான் ஒரு ஜங்ஷன் என்று சொன்னார்கள். அது கடந்து போய்விட்டதா இல்லையா என்று தெரியவில்லை. போனால்தான் தெரியும். பேசிக்கொண்டே நடந்து போவதால் எனக்கு அந்த கஷ்டம் எல்லாம் தெரியவில்லை. இது ஒரு பெரிய சாலை. இந்த சாலை எங்கே போகும் என்று எனக்கு தெரியவில்லை. கொளத்தூர் போகும். அது கொளத்தூர் போகும் என்று நினைக்கிறேன். கொளத்தூர் ரெட்டேரி இருப்பா இருப்பா அது கொளத்தூர் ரெட்டேரி போகும். பாலாஜி சாலை தொடக்கம்தான். உண்மையிலே பாலாஜி சாலை இங்கிருந்து தான் தொடங்குகிறது. போகும் வழியில்தான் நாகாத்தி அம்மன் நாகாத் அம்மன் நாகாத்தி அம்மன் அங்கே தான் இருக்கிறது. நாகாத்தம்மன். அதை பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்று விடலாம். இங்கிருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். போனால்தான் தெரியும். அதனால் என்னுடைய பயணத்தை நான் இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். இதுவரையில் சுமார் ஒரு இரண்டு கிலோமீட்டர் சென்று இருப்பேன் என்று கருதுகிறேன். இன்னும் ஒரு இரண்டு கிலோமீட்டர் சென்று வர வேண்டும். இந்த வழியாக எந்த விதமான பேருந்து வசதியும் இல்லை. ஆட்டோக்கள் உண்டு. ஒரு மினி பேருந்து இருக்கிறது. அது எப்பொழுது வரும், எங்கிருந்து வரும் என்று எனக்கு தெரியாது. பார்க்கலாம். பார்த்துவிட்டு திரும்பி வரலாம். முயற்சி தானே. முயற்சி திருவினையாக்கும். நிச்சயமாக நாம் சென்றடைய வேண்டிய இடத்தை சென்றடைவோம் என்று உறுதியாக இருக்கிறேன்.